நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் எல்லையில வந்து பதற்றம் நண்பர்களே. இந்தியாவை சீண்டும் வகையில சீனா ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு குட்நியூஸ், வங்கதேசத்தை புரட்டி போட்ட சம்பவம். இதனால மூக்குடைப்பட்டிருக்கு பாகிஸ்தான். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா கப்பலை பிடிக்கிறதுக்காக பெரும் படையை அனுப்பியிருக்காரு. இதை பாய்ந்து பிடிச்சிருக்காங்க ரஷ்யா. உள்ள என்ன இருக்கு, என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இது போல பல சுவாரஸ்யமான தகவலை பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நம்ம வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம், அங்கேயே நீங்க வந்து பாருங்க. கிழக்கு லடாக்கின் அருகே எல்லையில் அமைஞ்சிருக்கும் சர்ச்சைக்குரிய பாங்காங்சோ ஏரி பகுதியில சீனா தன்னுடைய ராணுவ கட்டமைப்புகளை வலுப்படுத்திட்டு வருது. இதுக்கான கட்டுமான பணிகள் தீவிரமாக நடந்து வருவதை சேட்டலைட் போட்டோக்கள் உறுதி செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல லடாக்கில் ஏற்பட்ட மோதலுக்கு அப்புறம் இப்போதுதான் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு மேம்பட்டு வருது. இந்த நிலையில தான் இந்த கட்டமைப்புகள் இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில இருக்கு. நம் நாட்டுக்கும் சீனாவுக்கும் இடையே எல்லை பிரச்சனை இருக்கு. நமக்கு சொந்தமான அருணாச்சல பிரதேசம், லடாக் உள்பட சில இடங்களை சீனா உரிமை கொண்டாடிட்டு வருது. அந்த வகையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த இந்திய சீன போருக்கு அப்புறம் லடாக்ல சில இடங்கள் சர்ச்சைக்குரியதாக இருக்கு. அதுல ஒண்ணுதான் பாங்காங்சோ ஏரி. இந்த பாங்காங்சோ ஏரி வந்து பாத்தீங்கன்னா மொத்த நீளத்துல ஏறக்குறைய ஐம்பது சதவீதம் சீனா நிர்வகிக்கும் திபேத்திலையும் நாற்பது சதவீதம் நம் நாட்டுடைய லடாக் பிரதேசத்திலையும் இருக்கு. மீதம் இருக்கும் பத்து சதவீத இடம் தான் சர்ச்சைக்குரியதாக இருக்கு. இப்பேற்பட்ட நிலையில தான் பாங்காங்சோ ஏரியிலிருந்து சில மீட்டர் தூரத்திலேயே சீனா புதிய கட்டமைப்புகளை உருவாக்கிட்டு வருது. இது வந்து செயற்கைக்கோள் படங்கள் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த இடம் தற்போது சீனா இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு. இதனால இராணுவ தளமாக அது இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. சீனா தன்னுடைய இராணுவ வீரர்களை தங்க வைக்கவும் படகு போக்குவரத்து கண்காணிப்பை மேம்படுத்த புதிய கட்டுமானங்களை கட்டி வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல சீனா சாலைகளை உருவாக்குனாங்க. அது இருதரப்புக்கும் ரோந்து பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மே மாதம் லடாக் எல்லையில இரண்டு நாட்டு வீரர்களிடையே மோதல் ஏற்பட்டுச்சு. இதனை அடுத்து அந்த சாலையை பயன்படுத்த நம்முடைய நாட்டுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. நமக்கும் சீனாவுக்கும் இடையே கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல லடாக்ல ஏற்பட்ட மோதல் காரணமாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல கடுமையான விரிசல் ஏற்பட்டுச்சு. பிரதமர் Modi அவர்கள் அதுக்கப்புறம் சீனாவுக்கு போகாம இருந்தாங்க. அஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் முதல் முதலாக பிரதமர் Modi அவர்கள் கடந்த ஆண்டு சீனா சென்று ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்றாரு. அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திச்சு பேசினாரு. அதுக்கப்புறம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு மேம்பட்டுச்சு. இரண்டு நாடுகள் இடையே நிறுத்தப்பட்ட நேரடி விமான போக்குவரத்தும் தொடங்கப்பட்டுச்சு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் மீண்டும் லடாக்ல இருக்கும் பாங்காங்சோ ஏரியை ஒட்டி சீனா கட்டுமானங்களை மேற்கொண்டுட்டு வர்றது இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. இந்தியாவை சீண்டும் வகையில சீனா வந்து எதையும் செய்யாது அப்படின்னு நாம நம்பலாம். இருந்தாலும் நாம பல வீடியோக்களை நம்முடைய நண்பர்கள் உள்பட நாமும் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தோம், சீனாவை ஒருபோதும் நம்பக்கூடாது, சீனா ஒரு நம்பகமான நாடு அல்ல, எப்ப வேணாலும் அது நமக்கு எதிராக திரும்பும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால இந்த விஷயத்துல லடாக் எல்லையில சீனா என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது விரைவில் நம்முடைய இந்திய ராணுவம் வந்து அதை கண்டுபிடிப்பாங்க. அதை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அதுக்கான முன்னேற்பாடுகளையும் அது வந்து எந்த அளவுக்கு ஆபத்து அப்படிங்கிறத உணர்ந்து நம்முடைய இந்தியாவும் தயார் நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தீங்கன்னா, வங்கதேசத்துல பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த தேர்தலில் மறைந்த முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவுடைய கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே வேளையில பாகிஸ்தானுடைய கைப்பாவையாக இருக்கும் ஜமாத்தி இஸ்லாமி இரண்டாவது இடம் பிடிக்கும் அப்படின்னும் மாணவர் அமைப்பினர் தொடங்கிய என்சிபி கட்சிக்கு இரண்டு சதவீத ஓட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது நம்முடைய நாட்டுக்கு சாதகமாக பார்க்கப்படுது. இதுல ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சிக்கு போட்டியிட தடை விதிக்கப்பட்டிருக்கு. பிற கட்சிகள் தேர்தலில் களமிறங்கியிருக்காங்க. தற்போது வங்கதேசத்துல தொடர்ந்து வன்முறை நடந்து வந்தாலும் கூட தேர்தல் பணிகளை கட்சியினர் தீவிரமாக மேற்கொண்டுட்டு வர்றாங்க. அதன்படி சில நாட்களுக்கு முன்பு மறைந்த முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவுடைய பிஎன்பி கட்சி, பாகிஸ்தானுடைய கைப்பாவையாக இருக்கும் ஜமாத்தி இஸ்லாமி அப்படிங்கிற மத அடிப்படைவாத கட்சி, மாணவர்களுடைய என்சிபி கட்சி மற்றும் ஜாதியா கட்சிகள் இடையே வங்கதேசத்துல கடும் போட்டி நிலவிட்டு வருது. இதுல என்சிபி கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக நஹீத் இஸ்லாம் இருக்கிறாரு. ஹசீனா ஆட்சிக்கு எதிரான மாணவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்த நபர்கள் இவரும் முக்கியமானவர். இப்பேற்பட்ட நிலையில தான் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இஏஎஸ்டி சார்பில் கருத்து கணிப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்பு கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி முதல் ஜனவரி ஒன்னாம் தேதி நடத்தப்பட்டிருக்கு. வங்கதேசத்தில் இருக்கும் முன்னூறு நாடாளுமன்ற தொகுதிகளிலிருந்து இருபதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு பேரிடம் நேரடியாக தகவல்கள் கேட்டு கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்பின் முடிவு தற்போது வெளியாயிருக்கு. அதுலதான் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவுடைய மகன் தாரிக் ரஹ்மான் வழி நடத்தும் பிஎன்பி கட்சி அமோக வெற்றி பெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கட்சிக்கு சுமார் எழுநூத்தி தொண்ணூறு சதவீத வாக்காளர்கள் ஆதரவாக இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக ஜமாத்தி இஸ்லாமி கட்சிக்கு பத்தொன்பது சதவீத வாக்காளர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மாணவர்களுடைய என்சிபி கட்சிக்கு ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்காளர்களும் ஜாதியா கட்சிக்கு ஒன்னு புள்ளி நாலு சதவீத வாக்காளர்களும் ஆதரவாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் கலிதா ஜியாவுடைய பிஎன்பி கட்சி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த கருத்து கணிப்புல ஆச்சரியமான முடிவு ஒன்று வெளியாயிருக்கு. ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சி தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டிருந்ததுனால அந்த கட்சியினர் அதிக அளவுல பிஎன்பி கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்க. வங்கதேச அரசியல்ல பிஎன்பி கட்சி மற்றும் அவாமி லீக் ஆகியவை தமிழ்நாட்டில் திமுக அதிமுக போன்று இரு பெரும் கட்சிகளாகும். இவை இரண்டு தான் மாறி மாறி கடந்த நாற்பது ஆண்டு அரசியல் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. ஆனா தற்போது அவாமி லீக் கட்சியினர் சேர்ந்த அறுபது சதவீதம் பேர் பிஎன்பி கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்க. அதே வேளையில இருபத்தஞ்சு சதவீத அவாமி லீக் கட்சியினர் ஜமாத்தி இஸ்லாமி அப்படிங்கிற மத அடிப்படைவாத கட்சியை ஆதரிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. வங்கதேசத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய நாட்டுக்கு ஆதரவாக அவாமி லீக் கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான ஷேக் ஹசீனா தான் இருந்தாரு. தற்போது அவர் நம் நாட்டில் இருக்கிறாரு. அவருடைய கட்சியும் தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை இருக்கு. தற்போது வங்கதேசத்துல இடைக்கால அரசு நடந்துட்டு வருது. முகமது யூனிஸ் அவர்கள் இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக இருக்காரு. அங்கு வன்முறை தொடர்ந்து நடந்துட்டு வருது. இந்துக்கள் குறிவைத்து கொல்லப்பட்டு வர்றாங்க. இதை முகமது யூனிஸ் அவர்கள் தடுக்க தவறிட்டு வர்றாரு.
இப்பேற்பட்ட சூழலை தான் நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நம் நாட்டுக்கு ஆதரவான அரசு அமைந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு மத்திய அரசு நினைக்கிறாங்க. ஆனால் தற்போது வங்கதேசத்தில் இருக்கும் கட்சிகள் அனைத்தும் நம் நாட்டுக்கு எதிரானதுதான். கலிதா ஜியாவுடைய பிஎன்பி கட்சி நம் நாட்டுக்கு ஆதரவாக இல்லாமல் இருந்தாலும் கூட அது பாகிஸ்தானையும் கிட்ட சேர்க்காது. மேலும் தற்போது கலிதா ஜியா உடல்நலம் பாதிக்கப்பட்ட போது பிரதமர் Modi அவர்கள் கவலை தெரிவிச்சிருந்தாரு. அதற்கு அவருடைய கட்சி நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. பிறகு அவருடைய மறைவுக்கு பிரதமர் Modi அவர்கள் இரங்கலும் தெரிவிச்சாங்க. நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் நேரடியாக வங்கதேசம் சென்று கலிதா ஜியாவுடைய இறுதி சடங்குல பங்கேற்று Modi அவர்களுடைய இரங்கல் கடிதத்தை வந்து கலிதா ஜியாவுடைய மகன் தாரிக் ரஹ்மானிடம் கொடுத்தாரு. இது இரண்டு நாடுகளுக்கு இடையே உறவை பலப்படுத்தும் வகையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பிஎன்பி கட்சி ஜெயிச்சாங்கன்னா கலிதா ஜியாவுடைய மகன் தாரிக் ரஹ்மான் தான் பிரதமர் ஆவாரு. இவர் பாகிஸ்தானுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர். இதனால அவருடைய கட்சி கருத்து கணிப்புகள்ல முன்னிலை பெறுவது நம்முடைய நாட்டுக்கு ஓரளவு சாதகமாக பார்க்கப்படுது. அதே வேளையில ஜமாத்தி இஸ்லாமி மாணவர்களுடைய என்சிபி கட்சி அப்படிங்கிறது நம் நாட்டுக்கு முற்றிலுமாக எதிர்நிலைப்பாடு கொண்டவை. ஜமாத்தி இஸ்லாமி மத அடிப்படைவாத கட்சி தற்போது பாகிஸ்தான் உளவுத்துறையின் அறிவுரையில வந்து செயல்பட்டு வர்றதாக சொல்லப்படுது. அதே போல ஷேக் ஹசீனாவை பிரதமர் பதவியிலிருந்து இறக்கியதற்கு மாணவர்கள் போராட்டம் வன்முறை தான் காரணம். மேலும் தற்போது அவர்கள் கட்சி தொடங்கி நம் நாட்டுக்கு எதிரான பொய்களை பரப்பிட்டு வர்றாங்க. இதனால இந்த இரண்டு கட்சியினரை ஒப்பிடும்போது பிஎன்பி கட்சி வங்கதேசத்துல வென்றால் அது ஓரளவுக்கு நம் நாட்டுக்கு சாதகமாக பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அட்லாண்டிக் கடல்ல அமெரிக்க படைகளால பின்தொடரப்படும் பெல்லா ஒன் அப்படிங்கிற ஒரு எண்ணெய் கப்பலுக்கு ரஷ்யா கடற்படை கப்பல்களை அனுப்பி பாதுகாப்பு கொடுத்துட்டு வர்றாங்க. பெல்லா ஒன் கப்பலை அமெரிக்கா பிடிக்காத வண்ணம் அல்லது தாக்காத வண்ணம் ரஷ்ய படைகள் பாதுகாப்பு கொடுத்து வர்றாங்க. தற்போது இந்த கப்பல்ல பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து இல்லை. முன்னர் வெனிசுலா கச்சா எண்ணெய் இதுல ஏற்றியிருந்தாங்க. இந்த கப்பல் செவ்வாய்க்கிழமை ஸ்காட்லாந்துக்கும் ஐஸ்லாந்துக்கும் இடையில பயணிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. கடந்த மாதம் ட்ரம்ப் அவர்கள் வெனிசுலாவிலிருந்து வெளியே செல்லும் எண்ணெய் கப்பல்களை தடுத்து நிறுத்த உத்தரவிட்டாரு. அவை அமெரிக்க தடைகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில வெனிசுலா அரசு இதை திருட்டு அப்படின்னு சொன்னுச்சு. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவுடைய கைதுக்கு முன்பு வெனிசுலா கப்பல்கள் மூலம் அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் கடத்தப்படுவதாக ட்ரம்ப் அவர்கள் பலமுறை குற்றம் சாட்டியிருந்தாரு. கடந்த மாதம் கரிபியன் பகுதியில பெல்லா ஒன் கப்பல் இருந்தபோது அமெரிக்க கடலோர காவல்படை இந்த கப்பலை ஆய்வு செய்ய முயற்சி செஞ்சாங்க. தடைகளை மீறியதற்கும் ஈரானுடைய எண்ணெயை கொண்டு சென்றதற்கும் அதை பறிமுதல் செய்ய அமெரிக்கா சட்ட ஆணை வைத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா கப்பல் தன்னுடைய திசையை மாற்றி மரினேரா அப்படிங்கிற பெயர் மாற்றி உலவி வந்தது. மேலும் இது வெனிசுலா கப்பல் இல்லை அப்படிங்கிற நிலை மாறி ரஷ்ய கப்பலாக மறுபதிவு செய்யப்பட்டுச்சு. இந்த கப்பல் ஐரோப்பாவை நெருங்க நெருங்க அதை தடுக்கும் விதமாக சுமார் பத்து அமெரிக்க ராணுவ போக்குவரத்து விமானங்கள், ஹெலிகாப்டர்களும் அந்த பகுதிக்கு வந்தது. ரஷ்யா இந்த நிலைமையை கவலையுடன் கண்காணிப்பதாக சொன்னாங்க. அமெரிக்கா கப்பலை மூழ்கடிப்பதை காட்டிலும் பறிமுதல் செய்யவே விரும்புவதாக செய்திகள் சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் அமெரிக்க ராணுவத்துடைய தெற்கு படைப்பிரிவு தடை செய்யப்பட்ட கப்பல்களுக்கு எதிராக செயல்பட தயாராக இருப்பதாக அறிவிச்சாங்க.
சந்தேகத்திற்குரிய கப்பல்களை கண்காணிப்பதாகவும் அது சொல்லியிருந்தாங்க. அந்த கப்பல் வட அட்லாண்டிக் கடலில் நிலத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்ததுனால மோசமான வானிலை காரணமாக கப்பலில் ஏறுவது கடினமானது. பிரிட்டனிலிருந்து ராணுவ நடவடிக்கை திட்டமிட்டால் அமெரிக்கா பிரிட்டனுக்கு தெரிவிப்பது வழக்கம். ஆனால் பிரிட்டன் பாதுகாப்பு அமைச்சகம் பிற நாட்டு ராணுவ நடவடிக்கைகள் குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்தது. கப்பலுடைய பெயர் அல்லது கொடியை மாற்றுவது பாதுகாப்பானது அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆனால் அமெரிக்க நடவடிக்கை கப்பலுடைய அடையாளம், உரிமை, தணிக்கை வரலாற்றை பொறுத்ததே தவிர அதன் கொடியை பொறுத்ததில்லை அப்படின்னு அமெரிக்க அரசு தரப்பு சொல்லுது. ரஷ்யாவுடைய வெளியுறவு அமைச்சகம் வந்து இந்த கப்பல் ரஷ்ய கொடியின் கீழ் சர்வதேச கடல் பகுதியில சட்டப்பூர்வமாக பயணிப்பதாக தெரிவிச்சாங்க. அமைதியான கப்பலுக்கு அமெரிக்காவும் நேட்டோவும் நியாயமற்ற கவனம் செலுத்துவதாக குற்றம் சாட்டினாங்க. இதனை அடுத்துதான் அட்லாண்டிக் கடல்ல அமெரிக்க படைகளால் பின்தொடரப்படும் பெல்லா ஒன் அப்படிங்கிற அந்த எண்ணெய் கப்பலுக்கு ரஷ்யா கடற்படை கப்பல்களை அனுப்பி பாதுகாப்பு கொடுத்துட்டு வர்றாங்க. நிக்கோலஸ் மடுரோவை அமெரிக்கா கராகஸ்ல கைது செய்து உலகை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ள சில நாட்களுக்கு அப்புறம் இந்த சம்பவம் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போது நகரில் வான்வெளி தாக்குதல் நடத்தி மதுரோவையும் மனைவியையும் ஆயுதம், போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளை கைது செஞ்சாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.